கடகம். கடகராசிக்காரர்களுக்கு வழக்கம் போல அஷ்டமச்சனி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லுவேன். ஆனால் அஷ்டமச்சனியுடைய தாக்கத்திலிருந்து மெது மெதுவாக விலகி வந்துகிட்டு இருக்கிறீங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட 90% அஷ்டமச்சனியின் ஆதிக்கம் விலகிவிட்டது. ஆனால் போன வருஷம் வரைக்கும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்க அஷ்டமச்சனியோட தாக்கத்தை நீங்கள் கண்டுக்கவே இல்லை, உங்களுக்கு அது நடக்கவே இல்லை. என்னமோ பெருசாக அஷ்டமச்சனின்னு சொல்கிறாங்களே, அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கிறேன், இந்த மாதிரியான எண்ணங்கள் இருந்து வந்து கொண்டிருந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு கூட கடந்த 3 மாசமா நல்லா இல்லை. ஒரு பிப்ரவரி மார்ச் ஆரம்பிச்சதுலேருந்தே டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 40 நாளாக என்னமோ நடக்குதே, என்னமோ அப்படியே இழுக்குதே நம்மளை ஒரு மாதிரியாக, வீட்லேயும் சரியில்லை, வெளியிலையும் சரியில்லை, தொழில் சரியில்லை, வேலை சரியில்லை, பணம் சரியில்லை, வியாபாரம் சரியில்லை, ஹெல்த் சரியில்லை, கடன் தொல்லைகள் சரியில்லை, அவன் பேச்சை கேட்கல இவன் பேச்சை கேட்கலன்ற அமைப்பு இப்போது ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் இந்த மாதத்தில் குரு பெயர்ச்சியும் வந்து 11ஆம் இடத்துல வந்துருச்சு. குரு பெயர்ச்சியெல்லாம் பெரிய பலன்களை செய்யாதுன்றதை நான் குரு பெயர்ச்சி பலன்லேயே சொல்லியிருக்கிறேன். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு இப்போது அப்படியே பலனை பிரித்து தான் சொல்லுவேன். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எதுவுமே இருக்காது. அவர்கள் இயல்பாக அவர்களுடைய தசாபுக்தி அமைப்புகளின் அடிப்படையில் இயல்பாகவே அவர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் இருக்கும். வேலை, தொழில், வியாபார, சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிக்கல்கள் இருக்காது. கடந்த வருடம் பூச நட்சத்திரக்காரர்கள் கடுமையான மன அழுத்தத்தை சந்தித்தீர்கள் இல்லையா? எந்த ஒரு பூச நட்சத்திரக்காரரும் 90% நன்றாக 2023 இல்லை. 2024 பிப்ரவரி மார்ச் வரைக்குமே நீங்கள் நல்லா இல்லை. அந்த 15 மாத காலமாக 13 மாத காலமாக நன்றாக இல்லாத பூச நட்சத்திரக்காரர்கள் அனைவருக்குமே இந்த மே மாதத்திலிருந்து அப்படியே படிப்படியாக நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் அடிபட்டீங்களோ, எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் நல்லா இல்லையோ அதிலிருந்து அப்படியே வெளியே வரக்கூடிய சில அமைப்புகள்லாம் கண்டிப்பாக ஆரம்பிக்கும். வேலை, தொழில், வியாபார அமைப்புகள், திருமணமாகாத அமைப்புகள், திருமணத்தில் தடைகள் ஏற்பட்டது, திருமணம் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது, மனைவி கணவன் பிரிவு போன்றவைகள், குடும்பத்திலிருந்து வந்த சண்டை சச்சரவு, வேலையிலிருந்து வந்த மன அழுத்தம் எல்லாமே அந்த கடகராசி பூச நட்சத்திரக்காரர்களுக்கு படிப்படியாக விலகும். ஆயில் நட்சத்திரக்காரங்க அகலக்கால் வைக்காதீங்க. இன்னும் ஒரு வருஷத்துக்கு, அதாவது இன்னும் ஒரு 10 மாதத்திற்கு உங்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் வரைக்குமே உங்களுக்கு அஷ்டம சனியுடைய ஆதிக்கம் அப்படியே கொஞ்சம் கடுமையாக தெரியும். 10-11 மாதத்துக்கு. இந்த 10-11 மாதத்துக்கு பணத்தில் கையை வைக்கக்கூடிய, மனத்தில் கையை வைக்கக்கூடிய சில விஷயங்களை அப்படியே சனி பகவான் செய்வார். அதற்கேற்றாற் போல தான் மற்ற கிரகங்களும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்தாலும் கூட பெரிய அளவில் கை கொடுக்க முடியாது. ஆயினும் ஒரு பெரிய பாதுகாப்பு. செவ்வாயும் வந்து உங்களுக்கு நல்லா இல்லை. ஆக ராகு, செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களின் நடமாட்டம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கிறதுனால தகப்பன் தகப்பன் வழி அமைப்புகளில் கொஞ்சம் தொல்லைகள் வரக்கூடிய அமைப்பு, அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வரக்கூடிய அமைப்பு, அப்பா ஒன்று சொல்ல நம்ம ஒன்று சொல்ல, இவர் எப்போ பார்த்தாலும் அந்த மனுஷன் இப்படிதாயா அப்படின்ற மாதிரியான அப்பாவை பற்றிய ஒரு சலிப்புத்தன்மை, வாழ்க்கையை பற்றிய ஒரு சலிப்புத்தன்மை, குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு கருத்து மோதல்கள், சுவத்தை பார்த்துக்கிட்டு பேசக்கூடிய ஒரு தன்மை, வேலையிலேயும் கொஞ்சம் எரிச்சல் தன்மைகள். நான் நல்லா தான் வேலை செய்கிறேன், சம்பளம் கிடைக்க மாட்டேங்குது, மேனேஜர் என்னை திட்டிக்கிட்டு இருக்கிறான், அல்லது நான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன், மேனேஜர் சம்பாரிச்சுக்கிட்டு போகிறான், மேனேஜர் பேர் எடுத்துக்கிட்டு போகிறான், இந்த மாதிரியான எதிலும் திருப்தி இல்லாத ஒரு தன்மைகள் கடகராசிக்காரர்களுக்கு இப்போதைக்கு உண்டு.
தந்தை வழி அமைப்புகள், தந்தையின் ஆரோக்கியங்கள், சகோதர சகோதரிகளோட சண்டை போட்டுக்காதீங்க. அண்ணன் தம்பியெல்லாம் கொஞ்சம் இப்படி கஷ்டத்துல இருக்கிற இந்த நேரத்துல வந்து என்கிட்டயே அடிச்சு பிடுங்கின மாதிரி எரியிற வீட்டில் பிடுங்கினதெல்லாம் லாபம்ன்ற மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரியான எதிலும் ஒரு சலிப்புத்தன்மை இப்போது கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஆனால் பொதுவாக ஒன்று சொல்கிறேன், 3, 11ஆம் இடங்களில் கேதுவும் குருவும், கேதுவுக்கு குருவின் பார்வை இருக்கிறது ஒரு தைரியத்தை கொடுக்கும். சரி, என்ன நடக்குது, கொஞ்சம் சாதகமற்ற நேரம், அன்ஃபேவரபிள் பீரியட் என்பது கொஞ்சம் ஒரு சாதகமற்ற நேரமாகத்தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லை, எதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இப்போது கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆகவே எதையும் சமாளிக்கக்கூடிய அதே நேரத்தில் சோதனைகள் இருக்கக்கூடிய, உள்ளதைத்தான் சொல்லணும். சும்மா வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிலாம் பிரயோஜனம் கிடையாது. சோதனைகள் இருக்கும், ஆனால் அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய அளவிற்கு இந்த 2024 மே மாதம் அமைந்திருக்கு. ஆகவே கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே சில பல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது இந்த மே மாதம்.